வணக்கம். இன்னைக்கு நேற்றைய பாசுரம் பன்னெண்டும் இன்றைய பாசுரம் பதிமூணையும் சொல்ல போகிறேன். இன்னை இப்போ பனிரெண்டு. கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். அதாவது அந்த தோழியுடைய அண்ணன் கண்ணனுடைய நண்பன் மாடுகளை மேய்க்க போகையில் அந்த கண்ணன் வந்து அந்த நண்பனோட தோளில் தான் கையை போட்டுக்கிட்டு போவானாம். இந்த பணிவிடைக்காக அந்த பெண்ணுடைய அண்ணன் தன்னுடைய கடமைகளை எல்லாம் மறந்து கண்ணனுக்காகவே இருந்து அதையே தன்னுடைய செல்வமாக கொண்டானாம். அந்த நற்செல்வன் தங்காய் என்று அழைக்கிறாங்க. ராவணனை அழித்தவன் நம் எல்லோருடைய மனதுக்கு இனிமை இனிமையானவனான ஸ்ரீராமனை பாட நீயும் எங்களுடன் சேர்வாய்ன்னு சொல்கிறாங்க. பதிமூணுல புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளக்கிடத்தியோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். கண்ணழகையே கண்ணனையே வசப்படுத்தும் கண்ணழகை கொண்டவளே, அனைவரும் மார்கழி நோன்பிற்காக நீராடச் சென்று விட்டார்கள். மிகவும் விடிந்து விட்டது. பறவைகளும் கூட்டிலிருந்து உணவை தேடிச் சென்று விட்டன. கொடியவனான ராவண ராவணாசுரனை கொன்ற ஸ்ரீராமனை பாட கண்ணழகுடையவளே, நீ தனியாக கண்ணனை நினைத்து ஆனந்தப்படாமல் நாம் எல்லோரும் ஒன்றாக அனுபவிப்போம் அனுபவிப்போம் வா எழுந்து அப்படின்னு சொல்லி தோழியை கூப்பிடுறாங்க. இன்னைக்கு பாவம் பாச பாரம் பா பாசுரம் பனிரெண்டையும் பாவை பாசுரம் பனிரெண்டையும் பதிமூணையும் பார்த்தோம். நாளைக்கு வந்து பதினாலை பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்களும் டே தினம் ஒரு பாசுரம்னு இல்லாமல் தினம் முப்பது பாசுரங்களையும் இந்த மார்கழி முழுக்கவும் பாடி பாராயணம் செஞ்சோம்னா நமக்கு அதனுடைய பலன் கட்டாயம் கிடைக்கும். அதனால் முடிஞ்சவங்க பாசுரத்தை பாராயணம் பண்ண பண்ணுங்க. நாளைக்கு பாசுரம் பதினாலோட சந்திப்போம். முடிஞ்சால் இன்னைக்கு மத்தியானம் ஒரு நல்ல வீடியோவோடையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.